அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வளர்ப்பு பிள்ளைகளின் பெயர்களோடு வளர்ப்பு தந்தையின் பெயரை இணைத்து அழைக்கலாமா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பலர் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கக்கூடிய நிலையை சமூகத்தில் நாம் பரவலாக பார்க்கிறோம். இவ்வாறு தத்தெடுத்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளின் பெயர்களோடு வளர்ப்பு பெற்றோர்களுடைய பெயர்களை அல்லது வளர்ப்பு தந்தையின் பெயரை இணைத்து அடையாளப்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்பதே இந்த கேள்வியின் சாரம்சம். இது குறித்து மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்ன என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய 4000வது ஹதீஸிலும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் திருக்குரானுடைய 33வது அத்தியாயத்தின் 5வது வசனத்திலிருந்தும் அறிந்து கொள்ளலாம். அறியாமை காலத்திலிருந்து வளர்ப்பு பிள்ளைகளோடு வளர்ப்பு தந்தையின் பெயரை இணைத்து சொல்லக்கூடிய வழக்கமும் வளர்ப்பு பிள்ளைகளை தங்களுடைய சொத்துக்கு வாரிசாக்கக்கூடிய வழக்கமும் இருந்து வந்தது. இதை கண்டிக்கும் விதமாக திருக்குரானுடைய 33வது அத்தியாயத்தின் 5வது வசனத்தை அல்லாஹ் அருளினான். இவ்வசனத்தில் வளர்ப்பு பிள்ளைகளின் பெயர்களோடு அவர்களுடைய சொந்த தந்தையின் பெயரை இணைத்து அழையுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இவ்வாறு அல்லாஹ் கூறுவதிலிருந்து எக்காரணத்தை கொண்டும் வளர்ப்பு பிள்ளைகளின் பெயர்களோடு வளர்ப்பு தந்தையின் பெயரை தந்தை என்று அடையாளப்படுத்துவதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அது எப்படி முடியும்? இவ்வளவு காலமாக நாம் அன்பு செலுத்தி வளர்த்து விட்டோம், அந்த குழந்தைக்கு தன்னுடைய பெற்றோர் யார் என்றே தெரியாது, அப்படி இருக்க நாம் எப்படி இவ்வாறு சொல்லுவது என்று சிலர் கேட்பார்கள். இன்னும் சிலர், நாங்கள் இந்த அனாதை ஆசிரமத்திலிருந்து இந்த குழந்தையை தத்தெடுத்தோம், அவர்களுடைய பெற்றோர்கள் யார் என்று எங்களுக்கும் தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது, அப்படி இருக்க அவர்களுடைய சொந்த தந்தையின் பெயரை நாங்கள் எப்படி குறிப்பிட முடியும் என்றெல்லாம் வாதிடுகிறார்கள். அன்பானவர்களே, ஒருவேளை இது போன்ற காரணங்களால் அவர்களுடைய சொந்த தந்தை யார் என்று தெரியாத நிலை ஏற்படுமேயானால் இவருடைய பெயரை, அதாவது வளர்த்த தந்தையின் பெயரை குறிப்பிடும் பொழுது வளர்ப்பு தந்தை என்று வெளிப்படையாக சொல்லுவதுதான் மார்க்க ரீதியாக சரியான முறையாக இருக்கும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.